மீனா முத்து ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ முத்து சொல்றாரு, நல்லா பாரு மீனா, அந்த மலேசியா மாமா மூஞ்ச பார்த்தா மலேசியா மாதிரியே தெரியல, ஆனா இந்த பொண்ணு ஏதோ கூட்டிட்டு வந்த மாதிரி இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. அதை கேட்டோடனே மீனா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கா மாதிரி தான் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிட்டு இருக்காரு. என்னங்க நீங்க இதெல்லாம் போய் சந்தேகப்பட்டுட்டு இருப்பீங்களா? அவர் தான் ஏற்கனவே வந்தார்ல மாமா, நாங்கள் ஒரு 3 நாள் ஊர்ல இருந்தார்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப என்னென்ன பண்ணாருன்னு உனக்கு தெரியுமா மீனா? எங்க கூட சேர்ந்து குடிச்சாரு. குடிச்சிட்டு நல்லா மனோஜுக்கும் குடியை பிடிச்சி ஊற்றி விட்டார். ஊற்றி விட்டுட்டு எல்லா பழியும் சேர்த்து ஏன் மேலே போட்டார் தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இப்படி இல்லாம பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்டுட்டு இருக்காங்க. ஆமா, அவரை பத்தின உண்மை எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு குடியெல்லாம் வாங்கி கொடுத்தோம். அப்போ கூட அவர் உண்மையை சொல்லாம அப்படியே மட்டையாயிட்டார். அதனால எங்களால் தெரிஞ்சிக்கவே முடியல. ஆனா நீ அவர் பேசும்போதெல்லாம் நல்லா நோட் பண்ணிப்பாரு. எப்ப பார்த்தாலும் கறியை பத்தி தான் பேசுவார். கறி வெட்டணும், கறி இவ்வளோ, அதுவும் கரெக்டாக மட்டன் கறியை பற்றி தான் பேசுறாரு. அப்போ கறிக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிட்டு இருக்காரு. சரி இருங்க பார்க்கலாம், எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதுக்கு போட்டு குழப்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. ரோகிணி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க, இந்த முத்து பார்க்குற விதமே சரியா இல்லையே, ஏதாவது சொல்லி விட்டுருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. மறுபடியும் மீனா சொல்கிறாங்க, சரி வாங்க நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தூங்குறதுக்காக போகிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, உன்னை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது மீனா, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? பாத்தியா ரோகிணி வாந்தி எடுக்கிறதுக்கு எவ்வளோ பாரு அம்மா பண்ணாங்க, குழந்தை பிறக்க போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளை பற்றி அவங்க கவலையே படலை, கண்டிப்பாக நமக்கு ஃபஸ்ட்டு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ஏங்க பாட்டி சொத்து எழுதி வைக்கிறாங்கன்னு சொன்னாங்களே அதனாலயா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை மீனா, அம்மா வந்து எதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அதை தான் எனக்கு செய்யணும்னு தோணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அதை கேட்டோடனே மீனா ஒரு மாதிரி வெக்கப்படுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸாக பார்த்துட்டு இருக்காங்க. சரி போதும் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. முத்துவும் நல்லா தூங்குறாரு. ரெண்டு பேருமே பயங்கரமாக யோசிச்சுட்டே இருக்காங்க. விஜயா என்ன அவங்க அப்பா எப்படி ஜெயிலுக்கு போயிருப்பாரு, என்ன இதெல்லாம் உண்மையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம்.